வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திக்க ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது இதயம் கனத்து போன ஒரு விஷயம், ஒருவேளை இதயம் வெடித்து விடுமோ அப்படிங்கிற அளவுக்கு மிக கொடூரமான ஒரு சம்பவம் ரெண்டாயிரத்தி ரெண்டுல நடந்த குஜராத் மாநிலத்தில் நடந்த ஒரு சம்பவம். கோத்ரா ரயில் அந்த தீயை வச்சு எரிச்சு நாசம் பண்ணி, அந்த கோத்ரா ரயில் அந்த எழுபத்தஞ்சு எண்பது பேர்த்துக்கு மேல எரிச்சு நாசம் பண்ணி, அதை தொடர்ந்து இதை இஸ்லாமியர்கள் செய்தார்கள் சொல்லப்பட்ட தவறான பிரச்சாரத்தின் வெளிப்பாடு அங்கிருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் பேர் இஸ்லாமியர்களை கொலை செய்து தாக்கப்பட்டு, அதிலும் குறிப்பாக வந்து இஸ்லாமிய பெண்கள் கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு நாசக்கேடாக்கப்பட்டு என்ன இப்படிப்பட்ட மிக கொடூரமான ஒரு சம்பவம் ரெண்டாயிரத்தி ரெண்டுல நடந்து முடிஞ்சு. அதுல வந்து பில்கீஸ்பானு அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வந்து இன்னைக்கு வரைக்கும் உலகம் முழுவதும் பேசப்படக்கூடிய ஒரு இஸ்லாமிய பெண்மணியாக இருந்து கொண்டிருக்கிறார். அவருடைய குடும்பத்தை வந்து இந்த மதவாத கும்பல், பிஜேபி கும்பல் வந்து அந்த பொண்ணு வந்து அஞ்சு மாச கர்ப்பிணி, அந்த பொண்ணை வந்து கூட்டு பலாத்காரம் செய்கிற அஞ்சு மாச கர்ப்பிணி, அண்ணே என்னை விட்டுருங்க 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 அப்படின்னு அந்த பொண்ணு துடிக்கிறார். அப்போ ஒருவர் மீது ஒருவராக பாய்ந்த அந்த பெண்ணை கூட்டு பலாத்காரம் செய்து இத்தனை ஐந்து மாத கர்ப்பிணியை நாசம் பண்ணி அந்த பொண்ணுடைய ஒரு மூணு வயசு குழந்தைய காலை பிடிச்சி தலையில அடிச்சு அவங்களுடைய குடும்பம் சம்பந்தப்பட்ட எத்தனை பேர் மொத்தம் எட்டு ஒன்பது பேர்த்துக்கு மேல சாகடிக்கப்பட்டு, ஆமா அன்னைக்கு வந்து அந்த குஜராத்தை வந்து ரத்த ஆறு ஓடிக்கொண்டு கேவலமான உலகமே அதிர்ந்து போகக்கூடிய ஒரு சூழல், அந்த சூழல் ஏற்பட்ட ஒரு விஷயம். அதுக்கு வந்து இன்னைக்கு வந்து அற்புதமான ஒரு தீர்ப்பு கிடைச்சிருக்கு. உண்மையிலே வந்து ரொம்ப நாள் பசியா இருந்தவனுக்கு பிரியாணி கிடைச்சா எப்படி இருக்கும்? ரொம்ப நாள் காயப்பட்டு கிடந்தவன் திடீரென்று ஒரு ஆரோக்கியமான நிலைக்கு, நோயற்ற நிலைக்கு போனா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு நிலைதான் இன்னைக்கு பில்கீஸ் பானுவுக்கு உச்ச நீதிமன்றத்தால் ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பகிரங்கமான ஒன்று. ரெண்டாயிரத்தி ரெண்டுல நடந்த அந்த கலவரத்தின் வெளிப்பாடு என் குடும்பத்தை நாசம் பண்ணி விட்டாங்க மதவாத கும்பல் சொல்லப்பட்டு ஒரு பதினோரு பேரை கிரியேட் சொல்லி உச்ச நீதிமன்றத்துல அவங்க இது சிபிஐ மன்றத்துல கோர்ட்ல கேஸ் போடுறாங்க. ரெண்டாயிரத்தி எட்டுல வந்து அதுக்குண்டான தீர்ப்புகள் வருது. ஆயுள் தண்டனை அப்படிங்கிற கான்செப்ட்ல வந்து சிறையில் அடைக்கப்படுறாங்க. அப்புறம் திரும்ப வந்து மும்பை கோர்ட்டுக்கு அப்புறம் போவாங்க இல்லையா, மேல்முறையீடுக்கு மும்பை கோர்ட்டுக்கு போகக்கூடிய சமயத்துல ஆயுள் தண்டனை வந்து அவங்க உறுதி செஞ்சு அந்த பதினோரு பேரை வந்து சிறையில் அடைக்கப்படுறாங்க. ஆமா, ரொம்ப வேதனையான ஒரு சம்பவம். அடைக்கப்பட்டு என்ன பண்றது? அப்புறம் அதுக்கு பின்னால என்ன பண்றாங்க, அவர் நன்னடத்தை காரணம், அது உலகறிந்த உண்மை. நன்னடத்தை காரணம் அவர்கள் பிராமணர்கள், ஆமா நல்லவர்கள், தவறாக அவர்கள் வந்து தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார் சொல்லி போட்டு இந்த இதே இப்ப பிஜேபி அரசு, இதே மத்திய அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அவர் போன வருஷம் பதினோரு பேரையும் மேலதாளத்தோடு இனிப்பு வழங்கி மாலை போட்டு வரவேற்றாங்க. எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு சு ஒரு சுச்சுவேஷன், எவ்வளவு ஒரு மோசடியான ஒரு விஷயம் அப்படியா அப்படியே போயிட்டு இருக்கு. அதே நேரத்தில் அந்த பில்கீஸ்பானு விடல. அதாவது வந்து அந்த குற்றவாளி இன்னைக்கு வந்து இஸ்லாமிய குற்றவாளி தீ தீவிரவாதிகளா இது சிறை கைதிகளா இருக்கட்டும், மற்றபடி இந்து பயங்கரவாதிகளா இருக்கட்டும், தீவிரவாதிகளா இருக்கட்டும், மற்ற யாராக இருந்த இந்து மத நண்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, இன்னைக்கு இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு மேல வந்து சிறை தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. யாராவது வெளியே வர முடிகிறதா? யாராவது பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்ததா? மற்றபடி ஏதோ ஒரு முக்கியமான நாளின் வெளிப்பாடாவது மத்திய அரசோ மாநில அரசோ விடுறாங்க. ஆனா இவர்களை வந்து எந்த ஒரு காரணமும் கிடையாது. காரணம், இவர்கள் மதவாத கும்பலை சேர்ந்தவர்கள், மற்றபடி தன் கட்சிக்காரர்கள் அப்படிங்கிற ஒரே விஷயத்தின் வெளிப்பாடு பிஜேபி வந்து தன்னடத்தின் வெளிப்பாடு, தன்னடத்தின் வெளிப்பாடு, மற்றபடி குற்றத்தை குறைத்து அவர்களை விடுதலை செய்தார்கள் என்பதுதான் பகிரங்கமான உண்மை. தன்னடத்தின் வெளிப்பாடு என்பது எப்படி சட்டப்படியாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நாட்டுல வந்து ஒரு அனுதாபத்துக்கும் இரக்கத்திற்கும் எந்த வகையிலுமே அனுமதி கிடையாது அப்படிங்கிற இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் பயங்கரமா சாட்டை அடியாக காரி துப்பி இருக்கிறது மத்திய அரசை நோக்கி அப்படிங்கிறது பகிரங்கமான உண்மை. இதற்கு வந்து மத்திய அரசில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மோடி, அமித்ஷா வெட்கப்பட வேண்டும், தலைகுனிய வேண்டும். குஜராத் அரசையும் உச்ச நீதிமன்றம் சுட்டிக்காட்டி குற்றம் சுமத்திருக்கிறார்கள். அந்த குஜராத் அரசு இன்னைக்கு பாஜக, அன்னைக்கு இருந்த அதே ஒரு சூழல்ல அன்னைக்கு மோடி அரசு, இன்னைக்கும் பாஜக அரசு இருந்துட்டு இருக்கு. இரண்டு அரசிலும் ராஜினாமா செய்ய வேண்டும் என்பதுதான் பகிரங்கமான இந்திய மக்களை எதிர்பார்ப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்ப என்ன பண்ணிட்டாங்க, அந்த அம்மா வந்து கோர்ட் உச்ச நீதிமன்றத்துக்கு போ இந்த இது மாதிரி வந்து பதினோரு பேர் விடுதலை எதிர்த்து அவங்க உச்ச நீதிமன்றத்துக்கு போகக்கூடிய சமயத்துல இன்னைக்கு வந்து தீர்ப்பு வெளியாகி, அதாவது வந்து பலவிதமான ஃபைல்களை வந்து மறைச்சு, கோப்புகளை மறைச்சு உச்ச நீதிமன்றத்துக்கு பொய்யான தகவல்களை சொல்லி தகவல்களை சொல்லி அவர்களை வந்து அநியாயமாக இந்த பிஜேபி அரசு விடுதலை செய்து விட்டது. ஆகவே ரெண்டே வாரத்துல வந்து அவர்கள் வந்து கோர்ட்ல சரணடையணும், பதினோரு பேரும் அவருடைய விடுதலை ரத்து செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பகிரங்கமான ஒரு சாட்டை அறிக்கை கொடுத்திருக்காங்க நீதிபதி நாகரத்னா பிளஸ் உஜ்ஜல் புயானா அப்படிங்கிறவர். உண்மையிலே வரவேற்புக்குரிய விஷயம். நீதிமன்றத்துல இப்படி ஒரு செயல் இன்னைக்கு வரைக்கும் ஆமா சுதந்திர இந்தியாவில் நடந்திருக்கா அப்படின்னா கிடையவே கிடையாது. வெளியே போயாச்சு, இருந்தாலும் உச்ச நீதிமன்றத்தில் பில்கீஸ்பானு போட்ட ஒரு விஷயத்துல மீண்டும் அதை அலசி ஆராய்ச்சி இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் வந்து மிக பகிரங்கமா சொல்லியிருக்காங்க. ஆமா, அதே நேரத்துல ஃப்ராடு அப்படிங்கிற ஒரு வார்த்தை யூஸ் பண்ணியிருக்காங்க. உண்மையிலே கேவலமான ஒரு விஷயம். பிஜேபி அரசு ஃப்ராடுத்தனம் பண்ணியது, பிஜேபி அரசு உச்ச நீதிமன்றத்தை ஏமாற்றி விட்டது. அதுக்கு தகுந்த சில கோப்புகளை கேட்டால் அந்த கோப்புகளை கொடுப்பதற்கு நாங்கள் விருப்பப்படவில்லை. கோப்புகளை கொடுக்கிறதுக்கு தான் நீங்க இருக்கிறீங்க, வக்கீல்கள் இருக்கிறார், அதை தேடி கொடுக்க வேண்டிய மத்திய அரசு, குஜராத் மாநில அரசு. கோப்புகளை கொடுக்க விருப்பம் இல்லைன்னா அப்புறம் உச்ச நீதிமன்றம் எதுக்கு இருக்குது அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு கேள்வி இருக்கு. கோப்புகள் யாரு? உதயநிதி ஸ்டாலின் கேட்ட மாதிரி யார் அப்பா வீட்டு சொத்துக்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அதுக்குத்தானே நீங்க இருக்கிறீங்க. மக்களால் தேர்ந்து தேர்ந்தெடுக்கப்பட்டது ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட உச்ச நீதிமன்றம் கேட்டவுடனே நான் கொடுக்க விருப்பம் இல்லை, அப்ப கோப்புகள்ல வந்து சந்தேகம் வந்துருச்சு உச்ச நீதிமன்றத்துக்கு. கோப்புகளை எதை திருத்தி இருக்கிறாங்க, கோப்புகள்ல முறையீடு நடந்திருக்கு, அதனால அவங்க தரமாட்டேங்கிறாங்க. உங்களுக்கு கோப்புகளை கொடுக்க முடியாத உங்களுக்கு என்ன தர்ம செல்வ என்ன தடை இருக்கு? அப்ப கோப்புகளை பார்த்தா தெரிஞ்சு போயிடும், இவங்க இத்தனை வருஷம் இந்த இருபத்தோரு வருஷம் என்ன பிராடுத்தனம் பித்தலாட்டம் பண்ண நாங்க மோசடி ஏமாற்று வேலை செய்தால் அனைத்துமே தெரிஞ்சு விடும். அப்படி அதையும் போடி மூடி மறைச்சிடுறாங்க. அதை வச்சு உச்ச நீதிமன்றம் ஸ்ட்ராங்கா சொல்லிட்டாங்க, நீங்க பிராடுத்தனம் செஞ்சுட்டீங்க. அதாவது வந்து நம்ம ஒரு சின்ன விஷயம் அப்படின்னா கூட பேசக்கூடிய சமயத்துல ஏதோ ஒரு வகையில சண்டை சச்சரவு மனிதனுக்குள்ள வரக்கூடிய சமயத்துல என்னை ஏமாற்றி விட்டான் அப்படிங்கிறத தமிழ்ல சொல்லுவாங்க, ஆங்கிலத்துல அது ஃப்ராட் அப்படிம்பாங்க. இன்னைக்கு வந்து அதே மாதிரி விஷயத்தை வந்து பிஜேபி அரசை நோக்கி உச்ச நீதிமன்றம் பகிரங்கமாக சொல்லியிருக்காங்க. பிஜேபி அரசு உச்ச நீதிமன்றத்தை ஃப்ராடுத்தனம் பண்ணிடுச்சு, ஏமாற்றி விட்டது. இதெல்லாம் வந்து வெட்கி தலை குனிய வேண்டிய ஒரு சமாச்சாரம். ஆமா, இன்னைக்கு வந்து இந்தியாவே வந்து ஆடி போயிருக்கு. பில்கீஸ்பானு வகையில வந்து குறிப்பாக வந்து இஸ்லாமிய பெண்ணுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றி வந்து உண்மையிலே வந்து மனதுக்குள் வந்து பாலை வார்த்து வயிற்றுக்குள் மிகப்பெரிய ஒரு தேனை வார்த்த ஒரு விஷயமா பில்கீஸ்பானு நம்ம பேட்டி கொடுத்துருக்குறாங்க. எனக்கு கிடைத்த இந்த தீர்ப்பு வந்து உண்மையிலே என் மனதிற்குள் இருந்த மிகப்பெரிய ஒரு இமாலய கல்லை அகற்றியதை போன்று நான் இன்னைக்கு தான் நிம்மதியாக கண்ணீர் வடிக்கின்றேன். ஆமா, இதுல ஒரு சின்ன முரண்பாடு என்ன, எம்ஐ அந்த ஓவைசி அப்படிங்கிறவர் வந்து தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்கிறார். ஆமா, அதிகபட்சம் வந்து மோடி அமித்ஷா வந்து மன்னிப்பு கேட்கலாமா, ராஜினாமா செய்ய வேண்டும்.
ராஜினாமா செய்ய வேண்டும். பாஜக என்ற கட்சியை வந்து இருக்கக்கூடாது இந்தியாவில். அந்த அளவுக்கு அந்த கட்சியே வந்து இல்லாத அளவுக்கு, போட்டியிட முடியாத அளவுக்கு இந்த உச்ச நீதிமன்றம் செய்ய வேண்டும். அதற்கு தகுந்த நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதுதான் பகிரங்கமான ஒன்று. இல்லை, இந்த அளவுக்கு உச்ச நீதிமன்றத்தையே ஃப்ராடுத்தனம் பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த கட்சி துணிந்திருக்காங்க அப்படின்னா பில்கீஸ்பானோயோ இன்னும் என்னென்ன இந்த பத்து வருஷம் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இந்த ஆட்சி வந்ததுலேருந்து இஸ்லாமியர்களுக்கு நிம்மதியே கிடையாது. பில்கீஸ்பானு ஒரு இஸ்லாமிய பெண், எப்படியெல்லாம் ஒரு ஃப்ராடுத்தனம் அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு வந்து பாஜக அரசின் இந்த வெளிப்பாடு வந்து காட்டி கொடுத்து விட்டது. ஆமா, பாஜக என்ற அரசு வந்து இந்த கட்சியை வந்து கலைக்கப்பட வேண்டும். ஆமா, கலைக்கப்பட வேண்டும். அதற்கு வந்து உச்ச நீதிமன்றம் என்ன ஆவணம் செய்யணும்னு கட்டாயமாக செய்ய வேண்டும். இவர்கள் பத்து வருஷத்துக்குள்ள என்னென்ன செய்திருப்பார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ஒரு சின்ன சாம்பிள். ஆமா, இன்னும் வரும் காலங்கள்ல வந்து எப்படியெல்லாம் அந்த அவருடைய நடத்தை வெளிப்பட போகிறதோ அப்படின்னு நினைக்கிறப்ப மனசு ரொம்ப பகிருங்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அவர் வெற்றி பெற்று விடவே கூடாது என்பது இந்திய மக்கள் வந்து ரொம்ப கவனமாக இருப்பதாகத்தான் இன்னைக்கு ஒரு தகவல் போயிடுச்சு. எப்படியெல்லாம் தன்னுடைய, அதாவது குஜராத் அரசு தன்னுடைய வெளிப்பாட்டு நிலைப்பாடா வந்து உச்சநீதிமன்றம் தப்பு தப்பா தகவலை கொடுத்து அந்த குற்றவாளிகளை காப்பாற்ற எப்படியெல்லாம் முயன்றிருக்கிறது அப்படிங்கிற உச்சநீதிமன்றம் பட்டியல் போட்டு சொல்றதை ப படிக்கின்ற பொழுது உண்மையிலே வந்து மனம் வந்து நொந்து போய் நாம் என்ன இஸ்லாம் இந்திய ஜனநாயக நாட்டில் தான் இருக்கின்றோமா அப்படிங்கிற ஒரு விஷயம். சட்டத்தின் ஆட்சி தான் நிலைநாட்டப்பட வேண்டும். இரக்கத்திற்கும் அனுதாபத்திற்கும் இட இட இடம் கிடையாது அப்படின்னா இல்ல, அனுதாபப்படக்கூடிய அளவுக்கு என்ன இருக்கு? அவர்கள் வந்து பில்கீஸ்பானு மீது அந்த பதினோரு பேர் அனுதாபப்பட்டார்களா? அந்த பெண்ணை கற்பழிக்கும் போது அனுதாபப்பட்டார்களா? அந்த பெண்ணின் குடும்பத்தினரை வந்து சிதைக்கும் பொழுது கொலை செய்யும் போது அனுதாபப்பட்டார்களா? இல்லையே. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல வந்து குஜராத் அரசு எதற்காக அனுதாபப்பட வேண்டும்? அதாவது ஆடு நனையுது ஓனாய் இழந்த கதை. அவர்கள் கட்சிக்காரர்கள், அவருடைய அனுதாபிகள், அவர்களுக்கு ஆதரவாக நடந்து கொண்டு எப்படியாவது விடுதலை செய்யப்பட வேண்டும் சொல்லி போட்டு ஒரு ஆஹ் தேவையற்ற ஒரு நிலையில என்ன விரைவான விடுதலை என்பது எதன் அடிப்படை? நல்லவர்கள் அப்படின்னா எதற்காக இப்படிப்பட்ட மிக கேவலமான ஒரு தவறை செய்திருக்க வேண்டும் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? உண்மையிலே வந்து இதெல்லாம் வந்து மக்கள் கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். ஆமா, இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, குஜராத்தினுடைய ஒரு அரசு வந்து குற்றவாளிகளோடு இணைந்து செயல்பட்டு உச்ச நீதிமன்றத்தை ஏமாற்றி விட்டது, மத்திய அரசும் கலந்து விட்டது. ஆக இரு மத்திய அரசை மத்திய அரசுக்கும் குஜராத் அரசிற்கும் படு பயங்கரமான ஃப்ராடுத்தனம் பண்ணிவிட்டது உச்ச நீதிமன்றத்தில் போட்டு நீதிபதிகளே வந்து பயங்கரமா சொல்லியிருக்கிறாங்க தீர்ப்பு. அப்படின்னா உண்மையிலே வந்து இப்படி ஒரு தீர்ப்பு இந்த இந்திய ஜனநாயக நாட்டில் வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பு இதற்கு முன்னால் நடந்ததா என்பதெல்லாம் கிடையவே கிடையாது. உண்மையிலே வந்து இன்னைக்கு வந்து பில்கீஸ்பானு மூலமாக பாஜகவினுடைய இரண்டாவது முகம் தெரிந்துவிட்டது இந்த இந்திய நாட்டில். பில்கீஸ்பானு வகையில நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. உச்ச நீதிமன்றம் தன்னை யார் என்று காட்டியிருக்கிறது தான் பகிரங்கமான உண்மை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.